கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் 7ஆம் அதிகாரம் 24வது வசனம். தோற்றத்தின்படி யாரையும் தீர்ப்பு கூறாதீங்க, நீதியின்படி நீங்கள் தீர்ப்பு கூறுங்க. தோற்றத்தின்படி ஒருத்தரை பார்த்து பலவீனமாக இருக்கிறாரேன்னு சொல்லி எடை போடாதீங்க. ஒரு ஆள் வாட்ட சாட்டமாக இருக்கிறாருன்னு சொல்லி எடை போடாதீங்க. ஒருத்தர் குள்ளனாக இருக்கிறாரு, கருப்பாக இருக்காரு, சிவப்பாக இருக்காருன்னு சொல்லி எடை போடாதீங்க. யாராவது ஒருத்தர் தவறாக ஒருவரோடு பேசிகிட்டு இருக்காங்கன்னா அதை பார்த்து தீர விசாரிக்காமல் எடை போடாதீங்க, தீர்ப்பு கூறாதீங்க யாருமே. கண்ணால் நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா, அதை பார்த்தா அந்த மாதிரி நீங்கள் தீர்ப்பு கூறுங்க அப்படின்னு சொல்கிறார் வேதத்தில். இந்த மாதிரி தோற்றத்தின்படி ஒருத்தரையும் நீங்கள் தீர்ப்பு கூறாதீங்க. அப்படியாக ஒரு கம்பெனியில் இன்டர்வியூக்காக ஆட்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதில் வந்து ஒருத்தர் ஒரு கை இடது கை இல்லாதவர் அப்படியே உட்காந்துருக்கிறார். அந்த இன்டர்வியூக்கு எடுத்த ஒரு கேர்ள், ஒரு அம்மா மேனேஜர் வந்து முதல் வந்தது இவர் தான். அந்த இடது கையில் கை இல்லாதவர் தான் வந்தார். அவரை கூப்பிடாமல் பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் இன்டர்வியூ நடந்துக்கிட்டே இருக்குது. இவர் பொறுத்திருந்து பார்த்துட்டு, மேடம் நான் முதல்ல வந்தேன், நான் ரொம்ப நேரமாக வந்திருக்கிறேனே, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேனே, ஏன் என்னை நீங்கள் இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணாங்க, கூப்பிடல, இன்டர்வியூக்கு கூப்பிடல? இல்லைல்ல, நீங்களாம் உட்காருங்க, நீங்கள் பேசாமல் இருங்க, உங்களுக்கெல்லாம் நீங்களாம் உங்களெல்லாம் நீங்கள் எடுக்கிறத விட நாங்கள் சும்மா இருக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அப்போ உள்ளே போய் அங்கே எம்டி இருக்கிறாரு. ஏன் அவரை நீங்கள் இன்டர்வியூக்கே நீங்கள் கூப்பிடல அப்படின்னு கேட்குறாங்க. சார், அவர் கையில்லாதவர் சார், அவரெல்லாம் கூப்பிட்டா நம்ம கம்பெனிக்கு நஷ்டம் சார், அப்படிப்பட்ட ஆளை வச்சுட்டு நம்ம என்ன சார் செய்யுது அப்படின்னு இந்த மேடம், இந்த மேனேஜர் சொல்லிட்டாங்க. சரின்ட்டு போயிட்டாங்க. உடனே ஓனர் வரார் கம்பெனிக்கு. ஓனர் வந்து அந்த அம்மா அப்படியே ஃபோனில் கண்ணாப்பிடான்னு பேசுகிறார். என்னுடைய லேப்டாப்பு இப்படி கிடக்குது, யாருமே சரி பண்ண முடியலையே, உங்களால் ஒருத்தரும் சரி பண்ணாமல் இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது இந்த கை இல்லாதவர் என்ன செஞ்சார், அங்கே உட்காந்துருந்தார். மேடம், அந்த லேப்டாப் என்கிட்ட கொடுங்க, 5 நிமிஷத்தில் நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னாரு. எப்படி தம்பி, உனக்கு கை இல்லையே, எப்படி நீ சரி பண்ணி கொடுப்பேன்? கொடுங்க மேடம் அப்படின்னு சொல்லி 5 நிமிஷத்தில் அந்த லேப்டாப்பை சரி பண்ணிட்டார். 5 நிமிஷத்தில் சரி பண்ணிட்டார். அவர் உடனே பாராட்டி உடனே அந்த அந்த கம்பெனியில் இவரை உடனே செலக்ட் பண்ணிட்டாங்க. பார்த்தா அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏன் இவரை நீங்கள் செலக்ட் பண்ணாமல் விட்டீங்க? சார் மேடம் கை இல்லை. கை இல்லையா? நீங்களாம் உங்களுக்கெல்லாம் 2 கையும் இருந்து நீங்கள் லேப்டாப் சரி பண்ண முடியல உங்களால். அவர் ஒரு கையை சரியில்லை தான், அவர் 5 நிமிஷத்தில் லேப்டாப் சரி பண்ணி கொடுத்துட்டார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, 1 கொரிந்தியரில் சொல்லப்பட்டிருக்கிறது, பலவான்களெல்லாம் வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் இந்த உலகத்தில் பலவீனர்களை தேவன் தெரிந்து கொண்டார். ஒரு சமயம் அங்கே 1 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்தில் அங்கே ஆண்டவர் சாமுவேலை அனுப்பி ஈசாயின் குடும்பத்துக்கு அனுப்புகிறார். நான் தெரிந்து கொள்கிறவனை அபிஷேகம் பண்ணு என்று சொல்லுகிறார். ஈசாயின் குடும்பத்துக்கு போனால் வீட்டில் விருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரையும் கூப்பிடுறாரு. சம்மாவை கூப்பிட்றாரு, எலியாப்பை கூப்பிட்றாரு. ஒருத்தனை இவன் இல்லை போ, ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆண்டவரே இவன் பாட்ட சாட்டமாக இருக்கான், இவன் வேலை தள்ளு அவனை, இவன் ஆண்டவரே இவனையும் தள்ளு அப்படின்னா. அப்போ ஈசாயை கூப்பிட்டு கேட்குறாரு, உனக்கு இவ்வளோதானா பிள்ளை? ஆண்டவர் கேட்குறாருப்பா, உனக்கு இவ்வளோதானா பிள்ளை? இல்லை, என்ன ஒருத்தன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா. அவனை போய் கூட்டிகிட்டு வாங்க. அவனை ஆளை விட்டு அவனை அழைச்சிட்டு வந்தாங்க. பாருங்கள், இவங்கெல்லாம் மிலிட்ரியில் வேலை செய்கிறாங்க, ஆள் வாட்ட சாட்டமாக இருக்கானுங்க, ஆனால் ஒன்றும் இல்லை. ஒரு பலவீனமான ஆடு மேய்க்கிறவன் அவனை கூட்டிகிட்டு வந்தாங்க. இவன்தான் நான் தெரிந்து கொண்டவன், இவன்தான், இவனை நீ அபிஷேகம் பண்ணு அப்படிங்கிறார். அவன் தைல குப்பியை எடுத்து தாவீதின் மேலே அபிஷேகம் பண்ணினான். பலவான்களை வெட்கப்படுத்தும்படிக்கு, அந்த பலவானாகிய கோலியாத்தை வெட்கப்படுத்தும்படிக்கு இந்த சிறுவனை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேல் தேசத்திலே ஒரு தேவன் உண்டென்று பூமியில எல்லா ஜனங்களும் அறிவதற்கு இவனை கர்த்தர் கருவியாக பயன்படுத்தினார். பலவீனமாக இருக்கிற உங்களையும் ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். தோற்றத்தின்படி யாருமே தீர்ப்பு கூறாதபடிக்கு நீதியின்படி தீர்ப்பு கூறுங்கள். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், அவர்கள் வேலை வருமானத்தில் ஆசீர்வதி. இந்த உயிர்த்த நாளில் பரிசுத்த அலங்காரத்தோடு ஆலயத்தில் போய் தொழுது கொள்ள மகிமைப்படுத்த உதவி செய்யும். உலகமெங்கும் நடக்கிற எல்லா ஆராதனைகளையும் இயேசுவின் நாமம் மகிமைப்பட ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.